பிரதமர் மோடியின் யூடியூபில் அயோத்தி ராமர் கோவில் குடமுழுக்கு விழா அதிகம் பார்க்கப்பட்ட நேரடி ஒளிபரப்பாக உலக அளவில் முதலிடத்திற்கு வந்துள்ளது. அயோத்தியில் ஸ்ரீராமரின் பிராண பிரதிஷ்டையில் பிரதமர் மோடி கலந்து கொண்டார். இதனை பிரதமர் நரேந்திர மோடியின் அதிகாரப்பூர்வ youtube சேனலில் நேரலையாக வழங்கப்பட்டது. இந்த நேரலையை பத்து மில்லியனுக்கும் அதிகமானவர்கள் பார்த்துள்ளனர். சந்திரயான் மூன்று ஏவுதல், ஃபிஃபா உலகக்கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று போட்டியின் நேரடி ஒளிபரப்பு உள்ளிட்ட நேரடி ஒளிபரப்பின் முந்தைய அனைத்து சாதனைகளையும் இது முறியடித்துள்ளது. அது மட்டுமின்றி ஆப்பிள் வெளியீட்டு நிகழ்வையும் இது முந்தியுள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று சந்திரயான் மூன்று தரையிறங்கலின் நேரடி ஒளிபரப்பு உலக அளவில் எட்டு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது மில்லியன் பார்வைகளுடன் முதலிடத்தை பிடித்தது. அதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு உலகக்கோப்பை காலிறுதி பிரேசில் வெர்சஸ் குரேசியா ஆறு புள்ளி ஒன்று நான்கு மில்லியன் பார்வைகளுடன் முதலிடத்தில் இருந்தது. தற்போது இவை அனைத்தையும் முந்தி பிரதமர் மோடி யூடியூபில் அயோத்தி ராமர் கோவில் குடமுழுக்கு விழாவை பத்து மில்லியனுக்கும் அதிகமானோரின் பார்வைகளுடன் முதலிடத்தில் உள்ளது. பிரதமர் மோடியின் அதிகாரப்பூர்வ youtube சேனலில் இருபத்தி மூன்றாயிரத்து எழுநூற்று ஐம்பது வீடியோக்கள் மற்றும் நானூற்று எழுபத்தி இரண்டு கோடி பார்வைகளுடன் இரண்டு புள்ளி ஒரு கோடி பேர் பின்தொடர்கின்றனர். இது உலக தலைவராக இந்திய பிரதமரை உருவாக்கியுள்ளது.